தகுதி தேர்வில் வெற்றி பெற்று பனிரண்டு ஆண்டுகளாகியும் அரசு பணி கிடைக்கவில்லை என இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமன தேர்வர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் பனிரண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கின்றனர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்புகளை அரசு வெளியிடும் போதெல்லாம் நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து காத்திருந்த இவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியுள்ளது இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமன தேர்வர்கள் கோவையில் ஒன்று திரண்டு ஊர்வலம் நடத்தினர் பின்னர் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழக அரசு அண்மையில் நியமனம் செய்த தற்காலிக ஆசிரியர் பட்டியலிலும் தகுதியுடைய தாங்கள் சேர்க்கப்படவில்லை என அவர்கள் வேதனை தெரிவித்தனர் பனிரெண்டாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்திலும் பணியாற்ற தயாராக இருக்கும் தங்களை நிதியில்லை என்ற காரணத்தை காட்டி அரசு புறக்கணிப்பதாக ஆசிரியர் நியமன தேர்வர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனா் நாங்க வந்து தொடக்க பள்ளி ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு எழுதி நியமன தேர்வு எழுதி அதுலயும் பாஸ் பண்ணி இப்ப வந்து குறைந்த காலி பணியிட அறிவிப்புனால பாதிக்கப்பட்டு வேலை இல்லாம இருக்கிற ஒரு நியமன தேர்வு எழுதின தேர்வாளர்கள் தான் நாங்க எல்லாருமே எல்லா தகுதியும் இருந்தும் எங்களை ஒரு கம்மி நாங்க அதிக சம்பளமே சார் உங்க நிதி பற்றாக்குறை முடிகிற வரைக்கும் நீங்க எங்களை ஒரு அக்கீல அங்கீகாரத்தை தான் சார் கேக்குறோம் அரசு பணியாளர்கள் பணி நியமனத்துக்காக பல ஆண்டுகளாக பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கும் தங்களது நிலை மருத்துவ நுழைவு தேர்வான நீட் தேர்வு எழுதுபவர்களை காட்டிலும் பரிதாபத்துக்குரியது என்றும் தகுதி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் தெரிவித்தனர்